ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆ நடராஜனின் அன்பான வணக்கங்கள். வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தகாத உறவை பிரிக்கும் தூமாவதி பிரிவு முறையை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நல்ல உறவை வந்து பிரிச்சிடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நல்ல உறவை பிரித்தோம் அப்படின்னா சித்தர்கள் சாபத்துக்கும் நம்ம வந்து உள்ளாயிரும். ஆகையினால வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே தயவு செய்து சொல்கிறேன், அதாவது நல்ல உறவை பிரிக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. தகாத உறவை வச்சிருக்கிறாங்க, அதாவது ஒரு மனைவி வந்து சொல்லுவாங்க, என்னுடைய கணவர் வந்து தகாத உறவை வந்து மற்ற பெண்ணோட தகாத உறவை வச்சிருக்கிறாரு, எங்களுக்கு அதை வந்து பிரித்து கொடுங்க அப்படின்னு மட்டும் கேட்டால் அதுக்கு நம்ம வந்து இந்த பிரிவு முறையை வந்து பயன்படுத்தலாம். கணவன் வந்து கேட்குறாங்க, மனைவி வந்து தகாத உறவுல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பிரிவு முறையை வந்து பயன்படுத்தலாம். அதை விட்டு போட்டு ஒரு குடும்பம் நல்லா இருக்கிற குடும்பத்தை வந்து இந்த பிரிவு மூலியமா நம்ம வந்து பிரிக்கக்கூடாது. ஏன்னா அந்த பாவம் வந்து நம்மளவே வந்து சேரும். அதனால தான் நம்ம வந்து அடிக்கொருக்கா நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், எந்த செயல் செஞ்சாலும் நன்மைக்காகவே மட்டும் செய்யணும் அப்படின்னு. புரியுதுங்களா? இந்த மாந்திரிகம் என்பதே மக்களோட நன்மைக்காக மட்டும்தான் உருவாக்கப்பட்டது. அதனால தான் நம்ம வந்து அடிக்கொருக்கா எல்லா வீடியோவிலும் அடிக்கொருக்கா நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நன்மைக்காக மட்டும் பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். சரிங்களா? சரி, ஏற்கனவே தகாத உறவை பிரிக்கிறதை பற்றி ஒரு 2-3 வீடியோ வந்து நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அது வந்து நல்லா வரவேற்பு தான் கொடுத்துருக்குது. இருந்தாலும் இந்த முறை இதுவும் வந்து தூமாவதி முறை தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்திரமோ எதுவுமே தேவையில்லை. பண ஓலை, வேப்ப எண்ணெய் ரெண்டு மட்டும் இருந்தாலே போதும். போதுங்களா? இந்த பண ஓலையில் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த எந்திரத்தை வந்து வரையணும். வரைஞ்சி அந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், தூமாவதி அப்படின்னு மட்டும் இருவர் பெயர் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த இருவர் பெயருங்கிற இடத்துல வந்து இன்னார் மகள் இன்னாரும், இன்னார் மகன் இன்னாரும் அப்படின்னு நம்ம வந்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அந்த பண ஓலையில் அந்த சக்கரத்தை அப்படியே நம்ம வந்து வரைஞ்சிடணும். வரையணும். வரைகிறதுக்கு எதை வச்சு பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கருப்பு மார்க்கர் வச்சு பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம குண்டூசி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஊசியான ஒரு இதை வச்சு நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். அப்புறம் முல்லை கூட பயன்படுத்தலாம். அந்த கருவேல முள் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கருவேல முல்லை கூட நம்ம வந்து இதில் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த எந்திரத்தை பனை ஓலையை எப்படி வரையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஓலை இருக்கு பாருங்க, அந்த ஓலையை ரெண்டு ஓலையாக ரெண்டாக இருக்கும். ஒரு ஓலை எடுத்தீங்கன்னா சென்ட்ரலாக குச்சி இருக்கும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி விரிஞ்ச மனைக்கு இருக்கும், போதுங்களா? அந்த விரிஞ்ச மனைக்கு அப்படியே எடுத்து விரிச்ச மனைக்கு இந்த எந்திரத்தை வரைகிறீங்க. இந்த எந்திரத்தை வரைஞ்சி என்ன அதில் வேப்ப எண்ணெயை நல்லா தடவுறீங்க. அப்படி இல்லை அப்படின்னா அஷ்டகர்மமை தடவுறீங்க. தடவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தெற்கு நோக்கி உட்காரணும். நம்ம வந்து தெற்கு நோக்கி உட்காரணும். நமக்கு முன்னதாக விளக்கு இருக்கணும். விளக்குக்கு முன்னதாக படையல்கள் இருக்கணும். எப்பயும் போல் அவல், பொறி, கடலை, அச்சு வெல்லம், இளநீர், பால், பன்னீர் இது எல்லாமே வச்சுருக்கணும். அதெல்லாம் படையலாக வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 வீதம் 7 நாள் வந்து இந்த மந்திரத்தை வந்து அந்த ஓலைக்கு வந்து நம்ம வந்து உரு கொடுக்கணும். அந்த விளக்கும் கூட பார்த்தீங்கன்னா நம்மளை நோக்கி இருக்கிற விளக்கு கூட வேப்ப எண்ணெய் தான் நம்ம வந்து தீபமாக ஏற்றணும். இப்போ இந்த வேப்ப எண்ணெய் தீபம், வேப்ப எண்ணெய் ஏற்கனவே இந்த ஓலையில் இந்த அச்சாரத்தில் நம்ம வந்து தடவி இருக்கிறோம். தெற்கு நோக்கி உட்காந்துருக்குறோம். உட்காந்து நம்ம வந்து இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு 108 விதம். அந்த என்ன மந்திரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தும் தும் தூம் தூம் தூமாவதி தாயே நசி நசி பிரி பிரி கலை கலை ஓட்டு ஓட்டு. இதுதான் ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 வீதம் நம்ம வந்து உரு கொடுத்தாலே போதும். அதே மாதிரி 7 நாள் உரு கொடுக்கணும். உரு கொடுத்து முடித்தோடனே இந்த ஓலையை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஒரு கருப்பு நூலால் ஒரு 108 சுத்து சுற்றி கொண்டு போய் சுடுகாடு இருக்கு பார்த்தீங்களா, சுடுகாட்டில் தலைப்பகுதி, அந்த தலைமாட்டுங்கிறதுக்காக ஒரு கல் அடையாளத்துக்காக ஒரு கல்லெல்லாம் ஊனி வச்சுருப்பாங்க, புரியுதுங்களா? அந்த பகுதிக்கு போய் அந்த இடத்துல போய் என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன குழி தோண்டி இந்த ஓலையை வந்து உள்ளே போட்டு மூடி, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை போட்டு மூடிட்டு, அதுக்கு மேலே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு 2 ஊதுபத்தி மட்டும் வச்சுட்டு, ஊதுபத்தி மட்டும் காட்டி வச்சுட்டு வந்தாலே போதும். எப்பேற்பட்ட தகாத உறவாக இருந்தாலும் எண்ணி 48 நாளுக்குள் கண்டிப்பாக பிரிந்து விடுவார்கள். இதை வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இது சுடுகாட்டு முறை. சுடுகாட்டில் வச்சு நம்ம வந்து பண்ணுறதுனால துஷ்ட சக்திகளால தான் அவங்க வந்து கண்டிப்பாக தூமாவதி தாயாலையும் துஷ்ட சக்தியாலையும் தான் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து பிரிவாங்க.
ஆகையால நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, கெட்டதுக்கு தயவு செய்து யாரும் பயன்படுத்தாதீங்க. என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.